தற்போதைய செய்தியை பார்த்து வருகிறோம். காங்கிரஸ் முக்கிய தலைவர் ராகுல் காந்தி தற்போது ஜம்மு காஷ்மீர் சென்றிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, விவரங்கள்.
எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தற்பொழுது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பூஞ்ச் பகுதியில் பஹல்காம் துப்பாக்கிச் சூட்டு விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட உள்ளூர் மக்களை பார்த்து சந்தித்து வருவது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பூஞ்சில் இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகளை அவர் சந்தித்து அவர்களோடு கலந்துரையாடி வருவதையும் நம்மால் காட்சிகளில் பார்க்க முடிகிறது. பூஞ்சில் மீண்டும் இயல்பு நிலை என்பது விரைவாக திரும்பும் எனவும் யாரும் கவலைப்பட தேவையில்லை என்ற ஒரு ஆறுதல் வார்த்தைகளை அங்கிருந்த அந்த பள்ளி குழந்தைகளை சந்தித்த பொழுது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். மிக முக்கியமாக இந்த பிரச்சனைக்கு பதிலளிக்கும் விதமாக கடினமாக படித்து பெரிய ஒரு நிலைக்கு வர வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் அந்த குழந்தைகளுக்கு அவர் வழங்கியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பஹல்காம் துப்பாக்கிச்சூடு மட்டுமல்லாமல் அதன் பிறகான Pakistan உடைய ராணுவ தாக்குதலில் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள், மாணவிகள், இளைஞர்களுடன் அவர் உரையாடி வருவதையும் நம்மால் காட்சிகள் பார்க்க முடிகிறது. நேரடியாக சென்று பாதிப்படைந்த இடங்களுக்கும் அவர்களுடைய இல்லத்திற்கும் சென்றும் அவர்களை பார்வையிட்டு அவர்களோடு பேசி வருவதையும் நம்மால் காட்சிகள் பார்க்க முடிகிறது. மிக முக்கியமாக பூஞ்ச் பகுதி மக்கள் மிகவும் வலிமையாக இருக்கிறீர்கள், அனைவருமே வந்து இது போன்ற தாக்குதலுக்கு எதிராக ஒருமித்து நிற்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் அவர் அந்த மக்களை சந்தித்து பேசிய பொழுது குறிப்பிட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த பஹல்காம் துப்பாக்கி சூடு, அதன் பிறகு நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர் என தற்பொழுது அங்கிருக்கக்கூடிய இயல்பு நிலை என்பது மீண்டும் இயல்பு நிலைக்கு வந்திருக்கும் நிலையில் அதற்கு அடுத்தபடியாக எதிர்க்கட்சித் தலைவர் செல்வதற்கான ஒரு அனுமதி என்பது மத்திய உள்துறை அமைச்சகத்தின் சார்பாக வழங்கப்பட்டது. அதனை அடுத்து இன்று காலை டெல்லியிலிருந்து கிளம்பி அவர் ஜம்மு காஷ்மீருக்கு சென்றது குறிப்பிடத்தக்கது. இன்று நாள் முழுவதும் அங்கு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களுக்கு சென்று உள்ளூர் மக்கள் மற்றும் கிராமவாசிகளையும் சந்தித்து உரையாடுவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா.